திருச்சிற்றம்பலம். இடரினும் தளரினும் இனதொரு நோய் தொடரினும் உனக்கழல் தொழுதெழுவேன். கடல்தனில் அமுதொடு கலந்த நெஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடு துறையரணே. வாழினும் சாவினும் வருந்தினும் போய் வீழினும் உனக்கழல் விடுவேன் அல்லேன். தாழிளம் தடம் புனல் தயங்கு சென்னி பேரிள மதி வைத்த புண்ணியனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடு துறையனனே. நனவிலும் கனவிலும் நம்பா உன்னை மனவினும் வழிபடல் மறவேன் அம்மான். புனல் விரி நறுங்கொன்றை போதணிந்த கனல் எரின் அனல் புல்கு கையவனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையே அதுவோ உனது இன்னருள் ஆவடு துறையரணே. தும்மலோடு அருந்துயர் தோன்றிடனும் அம்மலரடியலாரற்றாதென்னா கைமல்கு வரிசிலை கனையொன்றினால் மும்மதில் எரியழ முனிந்தவனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடு துறையரணே. கையது வீழினும் கரிவுறினும் செய்கழலடியலால் சிந்தை செய்யேன். கொய்யணி நறுமலர் குலாய சென்னி மையணி மிரளுடை மறையவனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடு துறையரணே. வெந்துயர் தோன்றி ஓர் வெறி உறினும் எந்தாய் உன்னடியால் ஏத்தாதென்னா ஐந்தலை அரவு கொண்டு அரை கசித்த சந்தவெண் பொடியணி சங்கரனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடு துறையரணே. வெப்பொடு விரவி ஓர் வினைவரினும் அப்பா உன்னடியாலால் அரற்றாதென்னா ஒப்புடை ஒருவனை உருவழிய அப்படி அழல் எழ விழித்தவனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடு துறையரணே. பேரிடர் பெருகி ஓர் பிணிவரினும் சீருடற் கழலலால் சிந்தை செய்யேன். ஏருடை மணிமுடி ராவணனை ஆரிடர் படவரை அடர்த்தவனே. இது ஓயமையாளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடு துறையரணே. உண்ணினும் பசிப்பினும் உறங்கினும் நின் ஒண்மலரடியலால் உறையாதென்னா கண்ணனும் கடிகமழ் தாமரை மேல் அண்ணலும் அளப்பரி தாயவனே. இது ஓயமையாளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடி துறையரணே. பித்தொடு மயங்கியோர் பிணிவரினும் அத்தா உன் அடியலால் அரற்றாதென்னா புத்தரும் சமணரும் புறன் உரைக்க பத்தர்கள் கருள் செய் பயின்றவனே. இது ஓயமையாளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடு துறையரணே. அனல் புனல் ஆவடு துறை அமர்ந்த இலை நுனை வேற்படையம் இறையை நலமிகு ஞான சம்பந்தன் சொன்ன விலை உடை அருந்தமிழ் மாலை வல்லால். இது ஓயமையாளுமாறு ஈவதொன்று எனக்கில்லையே அதுவோ உனது இன்னருள் ஆவடு துறையரணே. வினையாயின நீங்கிப் போய் விண்ணவர் வியனுலகம் நிலையாக முன் ஏறுவர் நிலமிசை நிலையிலரே. திருச்சிற்றம்பலம்.